Welcome to Trending Cine Newzz. Siragadikka Aasai சீரியலில் வந்துட்டு எப்போவுமே குழப்பமாகவும் பிரச்சனையாகவும் போயிட்டுருக்கு அப்படின்றதுக்காக கதையை கொஞ்சம் மாற்றி அமைக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு கேரக்டரை வந்துட்டு நேற்றுலேருந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியான சீரியல் அப்டேட் வந்து உங்களை சேரும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ பார்த்தாலுமே வந்து முத்து மீனாக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ட்டு நீங்களும் நானும் வந்துட்டு ரொம்ப நாளாக புலம்பியிருக்கலாம். ஆனால் இனிமேல் வந்துட்டு இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கதையை கொஞ்சம் மாற்றி அமைக்க போகிறாங்க. இந்த சீரியலில் வந்துட்டு ரோகிணி தான் வந்து முக்கிய கதாபாத்திரம். ரோகிணியை காலி பண்ணிட்டா இந்த சீரியலே இல்லை அப்படின்ட்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இனிமேல் வந்துட்டு ரோகிணிக்கு கொஞ்சம் டார்ச்சர் கொடுக்கலாம் அப்படின்ட்டு கதையை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறாங்க. இதனால் ஒரு புதிய கேரக்டர் வந்து நேற்றுலேருந்து இன்க்ளூட் பண்ணி அதிலேருந்து கதை கொஞ்சம் மாற்றி அமைக்கிற மாதிரி போகுது. வந்திருக்க நியூ என்ட்ரி வந்துட்டு முத்துவோடைய ஃப்ரெண்டாக இருக்கிறதால அவங்கள வச்சு என்னென்னலாம் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.